ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு வில்வத்தின் மகிமை. கைலாசத்தில் சிவபெருமான் எழுந்து கொண்டிருக்கிறார் ஒரு வில்வ மரத்தின் மேல். வில்வ மரத்திலே சுவாமி உட்கார்ந்து தேவிக்கு சிவ ஆகமங்களை உணர்த்துகிறார். இப்படி சிவ ஆகமங்களை உணர்த்துவதற்கு தேவி காதோத்திரம் என்று பெயர். தேவிக்கு தேவி காதோத்திரத்தை வேக வேகமாக உபதேசிக்கிறார். அதுக்கு அங்கே தேவி காதோத்திரம் என்று பெயர். அப்படி அந்த தேவி காதோத்திரம் புத்தகத்தில் என்ன உபதேசிச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவிக்கு மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு வழி சொல்லி இருக்கும் அந்த புத்தகம். எங்கே மனம் ஒருநிலைப்படுகிறதோ அங்கே சுகம் வரும். சும்மா இருப்பதே சுகம் சுகம் என்று சுருதியெல்லாம் தாயுமானவரே இருப்பார். இதை தான் வள்ளலார் பாடினார். இன்று வருமா நாளைக்கே வருமோ அல்லது என்று வருமாயின் அறியேன், எங்கோ வேதொன்று மல வெம்மாயை எற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ. இதுதான் தேவி காதோத்திரம் நூல் சொல்கிறது. இப்படி தேவிக்கு தேவி காதோத்திரம் நூல் உபதேசிக்கிற பொழுது அப்போது ஒரு வில்வ மரத்தில் மேலே ஒரு கருங்குரங்கு உட்கார்ந்து ஒவ்வொரு இலையாக கிள்ளி கிள்ளி சிவபெருமான் மேலேயும் அம்பாள் மேலேயும் போட்டுக்கிட்டே இருந்து, அம்பாள் பார்த்தா ஏதோ காற்றுல விழுதுன்னு நினச்சி விட்டுட்டாங்க. மறுபடி பார்த்தா 50, 100, 500 அப்படின்னு இலை அப்படியே அதிகமாக உதிர்ந்து கொண்டே இருந்து மேலே விழுந்தது. உடனே தேவி வெகுண்டு பார்த்தா குரங்கு. சிவபெருமான் தேவியிடம், தேவி 84 100,000 மேலே ஜோதி பேதங்களை நீ சேய், நீ தாய் சேய், தாய் கோவிக்கலாமா? ஒரு சேயை தாய் கோவிக்கலாமா? அது கல்லையா எரிந்தது பில்வம் தானே. கோபமாக இருந்து எரிந்தாலும் அல்வா தித்திக்கும் தானே. நீ அனுகிரகம் பண்ணு. அம்பாள் பார்வைப்பட்டது அந்த குரங்குக்கு அஞ்ஞானம் போய் மெஞ்ஞானம் வந்ததாம். குரங்கு சொன்னதாம், என் குலம் செய்த புண்ணியம் இது, வளம் செய்து வணங்கியது. குரங்கே, நீ தெரிந்தும் செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சிவபுண்ணியம் வரும். தெரியாமல் தொட்டாலும் நெருப்பு சுடும். விருப்பமில்லாமல் குடித்தாலும் வேப்பம் கசாயம் கசக்கும், ஆனால் நன்மை தரும். நீ எங்களை வில்வத்தினால் அர்ச்சனை செய்தபடியால் மூன்று லோகங்களையும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாக பிறக்கணும்னு வரம் கொடுக்கிறார் சிவபெருமான். அப்போ அந்த குரங்கு, சுவாமி பதவி வந்துட்டாலே எல்லாம் மறந்திடும், நான் இங்கேயே ஒரு கழுதையாக பிறந்துடுறேன். குரங்கு சிவபெருமான்கிட்ட கேட்டுச்சான். சிவபெருமான் சொன்னாராம், இல்லை, பூலோகம் சென்று இந்த வரத்துக்கான பலனை நீ அனுபவிக்கணும். அங்கே போய் பிற குரங்கு முகத்தோடு பிற கண்ணாடியிலே காணுந்தோறும் குரங்கு முகம் அப்படின்னா போன ஜென்ம ஞாபகம் உனக்கு வரும் அப்படின்னு வரம் கொடுத்துட்றாரு. சுவாமி நமக்கெல்லாம் எவ்வளோ உதவி புரிஞ்சிருக்கிறார். இந்த ஜென்மாக்களையே நம்மளால் இது பண்ண முடியல.
மற்ற ஜென்மாக்கள்லாம் நமக்கு ஞாபகம் இருந்தது, ஒவ்வொரு பிறவியும் ஞாபகம் இருந்தது அப்படின்னா நம்மளால் வாழ முடியுமா? முடியாது. அதுக்கு தான் மறைத்தல் அப்படிங்கிற ஒன்றை அதற்கு ஒரு திரையை போட்டு மறைத்து விட்டார். மறைத்தல். இந்த குரங்கு முகத்தோடு கண்ணாடியை போய் பார்க்கும் போனால் ஜென்மத்தோட ஞாபகம் அந்த குரங்குக்கு வருதாம். அந்த குரங்கு முகத்தோடு அந்த கண்ணாடியை போய் அந்த குரங்கு பார்க்கும் பொழுதெல்லாம் அதுக்கு முன் ஜென்மத்துடைய ஞாபகம் வருதாம். முசு அப்படின்னா குரங்கு, குந்தமுனு அப்படிங்கிறது ஒரு ஆயுதம். இந்த குரங்கு முகத்தோடு பிறந்து குந்தமுனு ஒரு ஆயுதத்தை தாங்கி கருவூரை அரசாண்டார். அங்கே இருக்கிற பசுபதீஸ்வரர் கோயில். அந்த கருவூரில் பிறந்து மூன்று லோகத்துக்கும் சக்கரவர்த்தியாக இருக்கிற அந்த மன்னருக்கு பேர் முசுகுந்து. அதான் முசுனா குரங்கு, குந்து அப்படின்னா ஆயுதம். குரங்கு ஆயுதத்தை தாங்கியதால் முசுகுந்து என்ற பெயரோடு ஆட்சி செய்தாராம் மூன்று லோகத்தையும் சக்கரவர்த்தியாக. இதை யார் நமக்கு சொல்கிறார் அப்படின்றா ராமலிங்க அடிகளார் நமக்கு சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? வில்வக்கிளை உதிர்க்க வெய்யே முசுக்கலையை செல்வக்குலை மகனாய் செய்தவனையே. எங்கே பார்த்தாலும் வில்வமரம் இருக்கு. இன்னைக்கு திங்கக்கிழமையில வில்வ மலை எடுக்கக்கூடாது, வில்வத்தை பொறிக்கக்கூடாது. மற்ற நாட்களில் நம்ம பறித்து கோயிலுக்கு கொடுத்து சுவாமிக்கு உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து பண்ணுங்க. வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்தால் மறுபிறவியில் மூன்று லோகங்களையும் ஆளலாம் என்று வாரியார் சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்கிறார். வில்வம் அத்தனை உயர்ந்தது என்று வில்வ இலை மகிமையை நமக்கு குறிப்பிடுகிறார். அனைவரும் இந்த வில்வ இலையை சிவராத்திரி என்று சிவபெருமானுக்கு வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்து எல்லாமல்ல சிவபெருமானின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தளவு கமெண்ட்ஸ் கொடுங்க.